வணக்கம். இயல் 2இல் இருக்கக்கூடிய ஓடை, கோணக்காத்துப்பாட்டு, நிலம் பொது, வினைமுற்று, திருக்குறள் இதற்குரிய ஒரு மதிப்பெண் வினாவிடை புக் பேக் கொஸ்டினை பார்க்கலாம். ஓடை. ஓடை பாடலின் ஆசிரியர் வாணிதாசன். இது உங்களுக்கு மனப்பாட பாடல். இதில் பார்த்தீங்கன்னா, பள்ளிக்கு சென்று கல்வி டேஸ் சிறப்பு பயிலுதல். செஞ்சொல் மாதரின் வல்லைப்பாட்டிற்கேற்ப முழவை மீட்டுவது ஓடை. நன்செய் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நன்மை கூட்டல் செய். இங்கே பாருங்க, நன் செய்ன்னு கூட வருது, ஆனால் அதை எழுதக்கூடாது. நன்மை கூட்டல் செய். மை வந்து இங்கே தோன்றல் விகாரம். நீளுழைப்பு என்பதை பிரித்து எழுத கிடைப்பது லூவை வந்து இல்லு கூட்டல் ஊ, அப்போ நீள் கூட்டல் உழைப்பு, நெடில் ஈ சரியான பதில். சீருக்கு கூட்டல் ஏற்ப என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் சீருக்கேற்ப, நெடில் ஆ. ஓடை கூட்டல் ஆட என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஓடை கூட்டல் ஆட, ஓடையாட. அப்போ ஐ கெட்டு யா தோன்றியிருக்குது. அதற்கடுத்து கோணக்காத்து பாட்டு. கோணக்காத்து பாட்டில் வந்து வானில் கரு டேஸ் தோன்றினால் மழை பொழியும் என்பர். கருமேகம். அப்போ மேகம் என்பதற்கு இங்கே முகில், முகில் என்றால் மேகம். முறையான உடற்பயிற்சியும் சரிவிகித உணவும் டேஸ் ஓட்டிவிடும். எதை? காலனை, அதாவது நம்மளை பிடிக்க வர யமனை ஓட்டிவிடும். காலன்னா என்னதுங்க? யமன். விழுந்ததங்கே என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது விழுந்தது கூட்டல் அங்கே, குறில் ஈ. செத்திறந்த என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செத்து கூட்டல் இறந்த, நெடில் ஈ. பருத்தி கூட்டல் எல்லாம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பருத்தி கூட்டல் எல்லாம், பருத்து எல்லாம், நெடில் ஆ. அதற்கடுத்து நிலம் பொது பாடத்தில் செவ்விந்தியர்கள் நிலத்தை டேஸ் மதிக்கின்றனர், தாயாக. இன்னோசை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இனிமை கூட்டல் ஓசை, குறில். பால் கூட்டல் ஊறும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பாலூறும். இல் கூட்டல் ஊ என்னது? லு, பாலூறும். அதற்கடுத்து வினைமுற்று. இதில் பாருங்கள், மாடு வயலில் புல்லை மேய்ந்தது. இத்தொடரில் உள்ள வினைமுற்று மேய்ந்ததுங்கிறப்ப மேய்ந்தது தான் உங்களுக்கு வினைமுற்று. பின் வருவனவற்றுள் இறந்த கால வினைமுற்று. இறந்த காலம்னா முடிந்தது. அப்போ படித்தான் வினைமுற்று. அதற்கடுத்து பின் வருவனவற்றுள் ஏவல் வினைமுற்று சொல் வந்து ஓடு, நெடில் ஆ. இது சரியான பதில். அடுத்து திருக்குறள் பார்க்கலாம். புகழாலும் பழியாலும் அறியப்படுவது நடுவு நிலைமை. பயனில்லாத களர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள் யாரை குறிக்கும்? கல்லாதவர்களை குறிக்கும். வல்லுருவம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வன்மை கூட்டல் உருவம், நெடில் ஆ சரியான பதில். நெடுமை கூட்டல் தேர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நெடுந்தேர். மைக்கெட்டு இன்று அந்த இடத்துல இந்து தோன்றியிருக்கு, நெடுந்தேர். வருமுன்னர் என தொடங்கும் குறளில் பயின்று வந்துள்ள அணி. வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தாற் போல கெடும்னு இருக்கு இல்லைங்களா? அப்போ அந்த போல என்பது உவமை அணியை குறிக்கும். எதை குறிக்குது உங்களுக்கு? உவமை அணியை குறிக்கும். அதற்கடுத்து பார்த்திங்கன்னா திருக்குறளை சீர்பிரித்து எழுதுகின்றிருக்கு. இதில் வந்து சீர்பிரிக்காமல் எழுதியிருக்காங்க. இப்போ இது நம்ம திருக்குறளே உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். தக்கார் தகவிலார் என்பது அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? அதுக்கு வந்து முதல் திருக்குறள் தான் உங்களுக்கு இதில் கொடுத்துருக்காங்க. தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். அதற்கடுத்து பார்த்திங்கன்னா தொடங்கற்க எவ்வினையும் மென்னற்க முற்று விடங்கண்ட பின் அல்லது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அதற்கு பாருங்கள், தொடங்கற்க எவ்வினையும் எல்லற்க முற்றும் இடங்கண்ட பின் அல்லது அப்படின்னு எழுதணும். அதற்கடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்புக. இதில் வந்து இப்படி தான் கொடுத்துருக்காங்க. வழியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. ரெண்டாவதுல விலங்கொடு மக்கள் அணையர். இதில் எல்லாமே டேஷ் கொடுத்துருக்காங்க, அதில் எழுதியிருக்கேன். இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். அதுபோல் சீர்களை முறைப்படுத்தி எழுதுக. இதில் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. அதற்கு தான் கணை கொடிது யாழ்கோடு செவ்விது ஆங்கு அன்ன வினைப்படு பாலால் கொழல் அப்படின்னு அந்த சீரை முறைப்படுத்தி எழுதணும். அதற்கடுத்து இந்த படத்திற்கு உரிய திருக்குறள் என்ன? இப்போ இதுக்கு வந்து விலங்கு காட்டுறதால விலங்கொடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர் அப்படிங்கிற குறளை எழுதணும் இந்த படத்துக்கு. இந்த படத்துக்கு தேர் இருக்குது, கப்பல் கடல் இருக்குது. கடல் ஓடா கால்வல் நெடுந்தேர் கடல் ஓடும் நாவாயும் ஓடா நிலத்து. அதாவது தண்ணியில் ஓடக்கூடிய கப்பல் நிலத்தில் ஓடாது, நிலத்தில் ஓடக்கூடிய தேர் கடலில் ஓடாதுங்கிறது தான் இந்த பாடலின் பொருள். நன்றி.